காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின் பின்பாகம். இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்றார்கள். கடவுள் இஸ்ரேல் ஜனங்களை தேவதூதர்கள் உண்ணுகிற உணவை கொண்டு வானத்து மன்னாவினால் அவர்களை போஷித்து வருகிறார். வனாந்திர பயணத்திலே கானானை நோக்கி அவர்கள் நடந்து வருகிற போது வனாந்திர அந்த வழியிலே அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் தேவையான உணவை அவர் வழங்கி வருகிறார். அந்த உணவை குறித்து சொல்லும்போது அது தேவதூதர்கள் உண்ணும் உணவு என்று சொல்லப்படுகிறது. அதனுடைய ருசி தேனிட்ட பணியாரம் போல சுவையானது என்று சொல்லப்படுகிறது. அளவு கொத்துமல்லி அளவாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே இஸ்ரேல் ஜனங்கள் சொல்கிறார்கள், அதை பார்க்கும்போது எங்களுக்கு வெறுப்பாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதை கேட்ட மாத்திரத்திலே ஆண்டவர் கோபம் கொண்டு அவர்களுக்குள்ளே கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்புகிறார். அந்த சர்ப்பங்கள் இந்த ஜனங்களை கடித்து போடுகிறது. எல்லா ஜனங்களையும் கொள்ளிவாய் சர்ப்பம் கடிக்கிறது. அநேகர் மடிந்து போகிறார்கள். மோசேக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். ஒரு வெண்கல சர்ப்பத்தை செய்து நீ ஜனங்கள் நோக்கி பார்க்கும்படியாக அதை ஒரு கம்பத்திலே கட்டி வை, யாரெல்லாம் அதை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தார்கள். வேதம் அங்கே அதுதான் சொல்லுகிறது. நீங்கள் ஒன்பதாம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால், அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்தபோது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைத்தான். அருமையானவர்களே, இதில் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன என்று சொன்னால், இஸ்ரவேல் மக்கள் வாழ்க்கையிலே இந்த கொள்ளிவாய் சர்ப்பம் வருவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், முதலாவது அவமதித்தார்கள். ஆண்டவருடைய போஷிப்பு, தங்களை போஷிக்கிறவர் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தையே படைத்த ராஜாதி ராஜா அவர்களை போஷிக்கிறார். ஆனால் அவர்களோ அவரை அவமதித்தார்கள். இது அற்பமான உணவு என்று அவமதித்தார்கள். இந்த விளைவு அவர்களுக்குள்ளே கொள்ளிவாய் சர்ப்பங்கள் வந்தன.
ரெண்டாவது அவர்கள் செய்த காரியம், அதிருப்தி அடைந்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு தேவ தூதர்களுடைய உணவு, ஒரு சிறப்பான உணவை கொடுக்கிறார். ஒரு மேன்மையான, ஒரு மகிமையான, ஒருவருக்கும் கிடைக்காத ஒரு உன்னதமான ஒரு உணவு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவர்களுக்கும் அதில் திருப்தி இல்லை, இது வெறுப்பாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். முதலாவது கொடுத்தவரை அவமதிக்கிறார்கள். ரெண்டாவது, கொடுத்த உணவை அவர்கள் திருப்தி இல்லாமல் அதிருப்தி அடைகிறார்கள். மூன்றாவது, அவிசுவாசம் கொண்டார்கள். வழியிலே இத்தனை ஆண்டுகள் நடத்தின தேவன் அவர்களை போஷிக்க முடியும். இறைச்சி கேட்டார்கள், காடைகளாக வந்து பாளையத்தை மூடி போட்டது. தண்ணீர் கேட்டார்கள், கண்மலையாய் நின்றார் தண்ணீருக்காக. இப்படி என்னென்ன கேட்டார்களோ எல்லாமே அவர்களுக்கு வழங்கினார். அதே போல உணவிலும் அவரால் வழங்க முடியும் என்கின்ற விசுவாசம் அவர்களுக்கு இல்லாமல் போயிற்று. எனவேதான் அவிசுவாசத்தோடு இந்த வார்த்தையை பேசுகிறார்கள். எங்களுக்கு இதை பார்க்கும்போது வெறுப்பாக இருக்கிறது என்று சொல்லி. அருமையானவர்களே, தேவனுடைய காரியத்திலே எப்பொழுதும் அவரை நாம் அவமதிக்க கூடாது. தேவனுடைய தேவன் கொடுத்த நன்மைகளை நாம் அதிருப்திப்படக்கூடாது. மூணாவது, தேவனிடத்திலே அவிசுவாசம் இருக்கக்கூடாது. திருப்தியோடு காணப்பட வேண்டும், விசுவாசத்தோடு காணப்பட வேண்டும், தேவனுக்குரிய கனத்தை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும்போது தான் ஆண்டவரால் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். இங்கே கொள்ளிவாய் சர்ப்பங்கள் அவர்களுக்குள்ளே வந்து கடித்ததினாலே ஏராளமான பேர் மாண்டு போகிறார்கள். ஆனாலும் ஆண்டவர் அவர்களுக்கு இரக்கம் பாராட்டுகிறார். யாரெல்லாம் அந்த கொள்ளிவாய் சர்ப்பம் கடிக்கப்பட்டவர்கள் வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தார்களோ அவர்கள் பிழைத்து கொண்டார்கள். அருமையானவர்களே, ஒருவேளை இதுவரையிலும் நீங்கள் ஆண்டவரை அவமதித்திருக்கலாம். அவர் மீது விசுவாசம் இல்லாமல் அவிசுவாசத்தோடு நீங்கள் காணப்பட்டிருக்கலாம். அதிருப்தியோடு இருக்கலாம். திருப்தி அடையாமல் என்ன வாழ்க்கை இது, தேவன் கொடுத்த வாழ்க்கையிலே ஒரு நிம்மதி இல்லை என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, போதும் என்கிற மனதோடு கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று சொல்லப்படுகிறது. பவுலடியார் எல்லா சூழலிலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, ஒவ்வொருவருக்கும் தேவன் என்னென்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியாக கொடுத்திருக்கிறார். ஒருவனுக்கு கூட கொடுக்கவும் இல்லை, ஒருவனுக்கு குறைய கொடுக்கவும் இல்லை. அவனவனுக்கு ஆண்டவர் நியமித்தபடி கொடுத்திருக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே இருப்பதிலே மகிழ்ச்சி அடைய வேண்டும். இங்கே அதிருப்தி அடைகிறார்கள், அவமதிக்கிறார்கள், அவிசுவாசம் கொள்கிறார்கள். விளைவு அங்கே மிகப்பெரிய ஒரு தீமையை சந்தித்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தேவனுக்கு உரிய கனத்தை கொடுக்க வேண்டும். தேவன் கொடுத்ததிலே திருப்தி அடைய வேண்டும். தேவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.